நேற்று அருமையான ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். நம்ம மதிப்புக்குரிய சூர்யா அண்ணனுடைய அகரம் பவுண்டேஷன் ஆரம்பிச்சு பதினைந்து ஆண்டுகள் முடித்திருக்காங்க. இந்த பதினைந்து ஆண்டுகள்ல பல மாணவர்களை உருவாக்கி இருக்காங்க. முத முத ஒரு நூறு பேரை உருவாக்கலாம் அப்படின்னு எடுத்த ஒரு முயற்சி. ஏன்னா இங்க மனிதனுக்கு கல்வி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத உணர்ந்துதான் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே விஜயண்ணனும் பள்ளி மாணவர்களுக்கு அந்த முதலாம் இரண்டாம் மூன்றாம்னு தேர்வு பெற்றவங்களுக்கு இந்த பரிசு கொடுக்கறத ஆரம்பிச்சாங்க. ஒரு படி போய் நம்ம சூர்யா அண்ணன் எடுத்துக்கிட்டோம்னா கல்வியே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதான் அந்த பவுண்டேஷனுடைய நோக்கம். அப்ப இவங்க முயற்சி பண்ணி அது பதினைந்து ஆண்டுகள் கழித்து பல விஞ்ஞானிகளும் பல டாக்டர்களையும் பல இன்ஜினியர்களையும் கண்டுபிடி உருவாக்கி அந்த மாணவர்களை கண்டுபிடிச்சு இன்னைக்கு உருவாக்கி பண்ணியிருக்காங்க. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா, இங்க இடஒதுக்கீடு சமூக நீதி அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம், அரசாங்கம் பேசுது. அரசு செய்ய வேண்டியதை ஒரு தொண்டு நிறுவனமாக பல சூர்யா சொன்ன மாதிரிதான் பல ஆட்டோ ஓட்டுநரிலிருந்து கார்பரேட் நிறுவனம் வரைக்கும் உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த அரசியல்வாதிகள் செய்ய முடியாததை இவங்க ஒரு ரெண்டு வார்த்தையில முடிச்சாரு. அதுல அவரு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசியிருந்தாலும் அந்த ஒரு நிமிட வார்த்தை நம்மளால சற்று யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம ஜாதி அடிப்படையில இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கல்ல, ஆனா இவங்க இடஒதுக்கீட்டை எந்த முறையில கொடுத்துருக்காங்க பாருங்க. இடஒதுக்கீடுன்னு அதுல சொல்லவே இல்லை. ஆனா எந்த முறையில கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை பார்த்து அதுல அவரு குறிப்பா ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொன்னாரு. ஒரு குடும்பத்துல தந்தை இல்லை என்றால் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மார்க், தாய் இல்லை என்றால் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மார்க் சேர்த்தே விழுகுமா. ஏன்னா தந்தை இல்லை அப்படின்னாக்கா அந்த தாய் எப்படியாவது நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும், ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக அந்த முயற்சியில ஈடுபட்டு எப்படியாவது படிக்க வச்சிருவாங்களாம். ஆனா அந்த தாய், அந்த பெண் அந்த குடும்பத்துல இல்லை அப்படின்னாக்க அந்த குழந்தை படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு தகப்பனால வேலை பார்த்து எல்லாம் பார்த்து அந்த பெண்ணை படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா ரொம்ப குறைவு. அதனால தாய் இல்லாத பிள்ளைகளுக்கு அதிகமான இரண்டு மார்க்குகள் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவாங்களாம்.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். மகிழ்ச்சியா இருந்துச்சு கேட்கறதுக்கும் அதை பாக்குறதுக்கும். இன்னும் நிறைய பிள்ளைகள் சூர்யாண்ணனுடைய அந்த பவுண்டேஷன்ல சேர்ந்து இன்னும் படிக்கணும், நிறைய பேர் உதவி செய்யணும். ஏன்னா அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு பத்து ரூபா விகிதம், மாசம் வெறும் முந்நூறு ரூபா நம்ம செலவு பண்ற காசு தான். அந்த பவுண்டேஷனுக்கு நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்களாம். இனிமே நம்மளும் சப்போர்ட் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு விஜய் அண்ணன், இன்னொன்னு சூர்யா அண்ணன். சூர்யா அண்ணன் கல்வி தரத்துல கல்வியை கொடுத்து கொண்டு போறாரு. எல்லாருமே படிச்சு டாக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படின்னு ஆகுறது ஆகணும். ஆனா குறிப்பிட்ட நபர்கள் அரசியலும் படிக்கணும், அரசியலுக்கும் வரணும். அது விஜய் அண்ணனோட நோக்கம். ஏன்னா அரசு சரியா இருந்திருந்தா இன்னைக்கு தனியார் பள்ளிகளோ தொண்டு நிறுவனங்களோ இவ்வளவு கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு உதவி பண்ற நிலைமையில இருக்குல்ல. அப்ப அரசியல் சரியில்லை அப்படிங்கிற நோக்கத்துல ஆஹ் விஜய் அண்ணன் அரசியல் நோக்கத்துல இளைஞர்களை கொண்டு போறாங்க. சூர்யான கல்வி கல்வி நிறுவனங்கள் கல்வி ஒன்று போதும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் படிச்சாலும் படிக்காட்டினாலும் உட்கார்ந்துருக்க இடத்துல அரசு அதிகாரிகள் என்னதான் படிச்சுட்டு வந்தாலும் படிக்காத இந்த அரசியல்வாதிகள் போடுற சட்டம் தானே அவங்க தலைவணங்க வேண்டியது இருக்கு, எத்தனை அறிவுகள் திறமைகள் இருந்தாலும். அதனால வாழ்த்துவோம் இரண்டு பேரும். இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை உருவாகட்டும் உருவாக்கட்டும். நாமும் இணைந்திருப்போம் இருவரோடும். நன்றி.